ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் வருஷம் பெங்களூர் MTR உணவகத்துல அறிமுகப்படுத்தப்பட்டதான் Rava Idli. அந்த ரவா இட்லியை அதை கண்டுபிடிச்ச MTR உணவகத்துல போய் சாப்பிட்றதை விட ஒரு ஃபுட்டிக்கு மகிழ்ச்சியான விஷயம் வேற என்ன இருக்க முடியும்? இப்ப நிறைய ஹோட்டல்கள்ல Rava Idli கிடைச்சாலும் MTR Rava Idli சுவையே தனிதான். அதை சாப்பிட்றதும் ஒரு கெத்து தான். பெங்களூர் மெஜஸ்டிக் பஸ் ஸ்டாண்டுக்கும் கேஎஸ்ஆர் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ரொம்ப பக்கத்துல இருக்கு காந்தி நகர் MTR. சிங்கம் மாதிரி சிங்கிளா வந்தது Rava Idli. ஒரு கிண்ணம் நிறைய நெய் கொடுக்குறாங்க. தொட்டுக்க மல்லி தேங்காய் சட்னி, உருளைக்கிழங்கு சாகு ரெண்டும் கொடுத்தாங்க. ரவா இட்லியில நாலஞ்சு வறுத்த முழு முந்திரியை வேற போட்டிருந்தாங்க. நிறைய மல்லி தழையும் சேர்த்திருந்தாங்க. Rava Idli தலையில நெய்யை ஊற்றி மல்லி சட்னியும் சாகுவையும் சேர்த்து சாப்பிட்டப்ப கிடைச்ச மகிழ்ச்சி இருக்கே, அதை வார்த்தையில சொல்ல முடியாது. என்ன மாதிரி ஒரு ஃபுட்டிக்கு கிடைச்ச பிளிஸ், பேரானந்தம், பரமானந்தம், எதை வேணாலும் போட்டுக்கலாம் பக்கத்துல. Rava Idli மாதிரியே மல்லி சட்னி, உருளைக்கிழங்கு சாகு ரெண்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. அப்புறம் Bisibelabath, அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நெய்யை கொடுத்தாங்க. காரம் அதிகமாக இல்லை, கொஞ்சம் லேசாக இனிப்பு சுவை. கர்நாடகா சாம்பாரில் இனிப்பு இல்லாமல் இருக்காது. ஆனால் நிறைய வெஜிடபிள் போட்டிருந்தாங்க. நம்ம ஊர் சாம்பார் சாதம் மாதிரி கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தளர்வாக இருந்தது. தொட்டுக்க நல்ல பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்ட தயிர் பச்சடி. இந்த எம்டிஆரோட Bisibelabath சாப்பிட்றதுக்காகவே அடிக்கடி பெங்களூர் போகணும் போல இருக்கு. பிசிபேலாபாத்துக்கு அப்புறமா தயிர் வடை. ஒரே ஒரு தயிர் வடைக்கு ஒரு பவுல் நிறைய கெட்டி தயிர் கொடுத்தாங்க. வடைக்கு மேலே தாராளமாக காரா பூந்தி. வடை நல்லா தயிரில் ஊறி இருந்தால் தான் தயிர் வடை நல்லா இருக்கும். நிறைய ஹோட்டல்களில் வடை தனியாகவும் தயிர் தனியாகவும் நின்றுட்டு இருக்கும். எம்டிஆரில் நல்லா ஊறின தயிர் வடை ரொம்ப டேஸ்டாக இருந்தது. கடைசியாக ஒரு Filter Coffee. சர்க்கரையை தனியாக ஒரு கப்பில் கொடுத்துட்டாங்க. அதனால் நமக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ அதை அளவாக போட்டுக்க முடிஞ்சுது. நல்ல ஸ்ட்ராங்கான காஃபி. நல்ல காஃபியில் எப்போவுமே ஒரு துவர்ப்பு சுவை இருக்கும். MTR காஃபியில் அந்த துவர்ப்பு இருந்தது.
அது மாதிரி ஒரு டேஸ்டான ஃபில்டர் காஃபியை நான் இது வரைக்கும் சென்னையில் எந்த ஹோட்டல்லையும் சாப்பிட்டதில்லை. இந்த ஹோட்டலுக்கு திங்கக்கிழமை லீவாம். காலையில் ஏழரை மணிலேருந்து ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் எப்போ போனாலும் டிஃபன் கிடைக்குமா. மத்தியானம் பன்னெண்டரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் மினி மீல்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்பெஷல் மீல்ஸும் இருக்காம். மொத்த செலவு முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய். இந்த அமௌண்ட்டை தாராளமாக கொடுக்கலாம், ஏன்னா உணவோட சுவை அப்படி. MTR உணவகத்துக்கு ஒரு ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சங்கத்தில் சேர்றவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்குங்க.